அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுவனலோக பேரரசி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வாழ்வில் நடந்த படிப்பினை சம்பவம். சுவனத்து பேரரசி ஃபாத்திமா அலி அவர்களின் வீடு அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வீட்டுக்கு சற்று தொலைவில் இருந்தது. வீடு மிக சிறியதாக இருந்தது. ஆனால் தம்பதிகளுக்கு கஷ்டமாக இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அருமை மகளை பார்க்க அடிக்கடி செல்ல வேண்டியதாக இருந்தது. ஒரு சமயம் ஃபாத்திமா அலி அவர்களை பார்த்து, மகளே, இன்ஷா அல்லாஹ் உம்மை என் வீட்டின் அருகில் வசிக்க ஏற்பாடு செய்ய என் மனம் விரும்புகிறது என்று கூறினார்கள். இச்செய்தி மதீனாவாசியான அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தூரத்து உறவினரான கஸ்ரஜின் ஹாரிதா பின் நொமான் அலி அவர்களுக்கு தெரிய வந்தது. இவர்களுக்கு மதீனாவில் பல வீடுகள் சொந்தமாக இருந்தது. அவ்வீடுகளில் சிலதை மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து வந்த முஹாஜிரின்களுக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அன்பளிப்பாக கொடுத்திருந்தார்கள். இவர்களின் ஒரே ஒரு வீடு மட்டும் மஸ்ஜித் நபவியின் அருகில் இருந்தது. இதற்கு முன் ஃபாத்திமா அலி அவர்கள் தமது அருமை தந்தையாரிடம் வந்து, தந்தையே, ஹாரிதா அலி அவர்களிடம் கேட்டு எங்களுக்கும் ஒரு வீடு வாங்கி கொடுங்கள் என்று முறையிட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எனது அருமை மகளே, ஹாரிதா அலி அவரிடமிருந்து எத்தனை வீடுகள் வாங்குவது? இனிமேல் அவரிடம் வீடு கேட்க எனக்கு வெட்கமாக இருக்கிறது என்று ஆறுதல் சொன்னார்கள். இவ்விஷயங்கள் அனைத்தும் தெரிய வந்ததும் ஹாரிதார் அலி அவர்கள் மனம் சந்தோஷத்தில் பொங்கி வழிந்தது. ஓடோடி வந்தார்கள். கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முன்னிலையில் வந்து நின்று, அல்லாஹ்வின் தூதரே, தங்கள் வீட்டிற்கு அருகிலுள்ள வீடுகளில் ஒன்றில் தங்களின் இதயத்துண்டான அருமை மகள் ஃபாத்திமா அலி அவர்களை வசிக்க வைக்க விரும்புவதாக நான் கேள்விப்பட்டேன். நஜார் என் மக்களது வீடுகள் அனைத்திலும் எனது வீடே உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கிறது. அவ்வீடு உங்களுடைய வீடுதான். உடனே உங்கள் அருமை மகளாரை அழைத்து அந்த வீட்டில் வசிக்க ஏற்பாடுகள் செய்யுங்கள். என்னுடைய பொருட்கள் அனைத்தும் அல்லாஹுக்கும் அல்லாஹ்வின் தூதருக்கும் தான் சொந்தம். அல்லாஹ்வின் மீது ஆணையாக சொல்கிறேன், அல்லாஹ்வின் தூதரே, என் வீடுகளை தாங்கள் எடுத்துக்கொள்ளும் போதெல்லாம் அவை என்னிடம் இருக்கும் பொழுது எனக்கு மகிழ்ச்சியை கொடுப்பதை விட அவற்றை தங்களுக்கு கொடுத்தவுடன் தான் எனக்கு மகிழ்ச்சி அதிகம் ஏற்படுகிறது என்று உருகி நின்றார்கள். ஹாரிதா அலி அவர்களின் கொடைத்தன்மையை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நெகிழ்ந்து போனார்கள். அவர்களுக்காக துஆ செய்தார்கள். பின்பு ஹாரிதா அலி அவர்கள் அவ்வீட்டை காலி செய்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒப்படைத்தார்கள். அதை மிக்க மகிழ்ச்சியுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்றுக்கொண்டு தங்களின் மகளார் குடும்பத்தை அவ்வீட்டுக்கு அழைத்து குடியமர்த்தினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வீட்டுக்கு ஃபாத்திமா அலி அவர்களின் வீட்டுக்கும் ஒரு சுவர்தான் குறுக்கே இருந்தது. வீட்டுச் சுவரில் இருந்த ஜன்னல் வழியாக சின்னம்மா ஆயிஷா அலி அவரிடம் பேசிக்கொள்வார்கள், கொடுக்கல் வாங்கல் செய்து கொள்வார்கள்.
இச்சம்பவத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய படிப்பினை, ஹாரித் ரலி அவர்களின் கொடைத்தன்மை நமக்கு பெரும் வியப்பை தருகிறது. அல்லாஹுக்கும் அல்லாஹ்வின் தூதருக்காக எவ்வளவு பெரிய தியாகம் செய்கிறார் பாருங்கள். தங்களின் பல வீடுகளை ஏற்கனவே முஹாஜிரீன்களுக்காக கொடுத்திருந்தும் நபியின் ஈரல் குலை துண்டுக்காக மஸ்ஜித் நபவியின் அருகில் இருக்கும் தனக்கு மிகவும் பிடித்தமான வீட்டை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கொடுத்தார்கள். இவர்களைப் போல தியாகச்செம்மலை என்று காண முடியுமா? நபியும் அவர்களின் மகளாரும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்க வேண்டும் என்று பேராவல் கொண்டார்கள். அதனால் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மக்பூலான துவாவை பெற்றார்கள். இன்று நம்மில் பலருக்கு எத்தனையோ வீடுகள் இருந்தும் நம்மை சுற்றி வீடு இல்லாமல் பரிதவிக்கும் ஏழைகளுக்கு மனப்பூர்வமாக ஒரு வீட்டை அல்லாஹுக்காக கொடுக்க மனம் இருக்கா? இல்லையே. பெண்களாகிய உங்கள் உள்ளத்திலாவது இந்த துடிப்பு இருக்கா? இல்லையே. ஏன் இல்லை? அல்லாஹ் ரசூலின் மீது உண்மையான பிரியம் இல்லை. ஆகிரத்தில் நிலையான வீட்டின் மீது ஆசை இல்லை. அதனால்தான் நம் உள்ளத்தில் கஞ்சத்தனம் அதிகரித்து விட்டது. சொத்துக்கு மேல் சொத்து சேர்த்து அத்தனையும் அப்படியே விட்டுவிட்டு அம்போவென்று அலறிக்கொண்டு போகும் நிலைதான் இன்று நடக்கிறது. எனது அருமை தாய்மார்களே, சகோதரிகளே, மறுமையை அதன் நிலையான இன்ப வாழ்வை முன்வைத்து உங்களது சொத்து வத்திலிருந்து ஏழை வாழைகளுக்கு அள்ளி கொடுத்து அல்லாஹ் ரசூலின் பொருத்தத்தை அடைய முன்வாருங்கள்.